ஆசிரியர் தேர்வு வாரியம் நடத்தக்கூடிய முதுகலை ஆசிரியர் தேர்வுக்கு நீங்கள் எல்லாருமே படிச்சுட்டு இருப்பீங்க. அப்படி இருக்கும்போது ஒவ்வொரு பாடத்துக்குமே எவ்வளவு வேகன்சி அப்படிங்கிற மாதிரி தெரியாதவங்க தெரிஞ்சுக்கோங்க. பிஜி TRB chemistry பாடத்தில் எவ்வளவு வேகன்சி, சிலபஸ் வந்து கஷ்டமா ஈஸியா, அது மட்டும் இல்லாமல் இந்த எக்ஸாமுக்கு நம்ம எப்படி ப்ராக்டிஸ் பண்ணணும் அப்படின்னா ஈஸியாக இந்த சிலபஸை பொறுத்த மட்டும் ஈஸியாக கஷ்டமா அப்படிங்கிற மாதிரி கேட்டீங்க அப்படின்னா நம்ம யூஜி ப்ளஸ் பிஜி படிக்கும் போதே நல்லா ப்ராக்டிக்கலாக படிச்சிருந்தோம் அப்படின்னா இந்த சிலபஸ் வந்து ஈஸி. ஃபிசிக்கல் கெமிஸ்ட்ரியை பொறுத்த மட்டும் 3 யூனிட் வந்து கவர் ஆகுது. ஆர்கானிக் கெமிஸ்ட்ரியை பொறுத்த மட்டும் 2 யூனிட் வந்து கவர் ஆகுது. நம்ம அகாடமியில் லவாசியர் பேஜில் மெயின்ஸ்க்கான எல்லாமே நடந்துகிட்டு இருக்கு. அதை ஃபாலோ பண்ணி ரிப்போர்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். தமிழ் தகுதி தேர்வு பொறுத்த மட்டும் 6ஆம் வகுப்புல இருந்து 12ஆம் வகுப்பு வரை உள்ள தமிழ் புத்தகங்கள், +1 +2 சிறப்பு தமிழ். ஆசிரியர் தேர்வு வாரியம் நடத்தக்கூடிய முதுகலை ஆசிரியர் தேர்வுக்கு நீங்கள் எல்லாருமே படிச்சுட்டு இருப்பீங்க. அப்படி இருக்கும்போது ஒவ்வொரு பாடத்துக்குமே எவ்வளவு வேகன்சி அப்படிங்கிற மாதிரி தெரியாதவங்க தெரிஞ்சுக்கோங்க. இந்த வீடியோ தொகுப்பில் பிஜி TRB chemistry பாடத்தில் எவ்வளவு வேகன்சி, சிலபஸ் வந்து கஷ்டமா ஈஸியாக, அது மட்டும் இல்லாமல் இந்த எக்ஸாமுக்கு நம்ம எப்படி ப்ராக்டிஸ் பண்ணணும் அப்படின்னா ஈஸியாக மெயின் எக்ஸாமில் நல்ல மார்க் ஸ்கோர் பண்ண முடியும் அப்படின்னு டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். So first of all PG TRB கெமிஸ்ட்ரியை பொறுத்த மட்டும் கிட்டத்தட்ட நமக்கு 217 காலியிடங்கள் வந்து அவைலபிளாக இருக்குது. நமக்கு தேவை ஒரே ஒரு வேகன்சி மட்டும்தான். அப்போது அந்த ஒரு வேகன்சிக்கு நம்ம எவ்வளவு எஃபோர்ட் போட்டு படிக்குமோ அதை பொறுத்து சக்ஸஸ்ஃபுல்லாக மெயின் எக்ஸாமில் நல்ல மார்க்கு ஸ்கோர் பண்ணுற மாதிரி இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த சிலபஸை பொறுத்த மட்டும் ஈஸியாக கஷ்டமா அப்படிங்கிற மாதிரி கேட்டீங்க அப்படின்னா நம்ம யூஜி ப்ளஸ் பிஜி படிக்கும் போதே நல்லா ப்ராக்டிக்கலாக படிச்சிருந்தோம் அப்படின்னா இந்த சிலபஸ் வந்து ஈஸி. மேபி நம்ம அரியர் இல்லாமல் இப்போ கிளியர் பண்ணியிருக்கோம் அப்படின்னா கூட இந்த சிலபஸுக்கு அடாப்ட் ஆகி நம்ம படிக்கும்போது ஈஸியாக வந்து கிளியர் பண்ணலாம். அப்போ கரிம வேதியியல்னா என்ன, கனிம வேதியியல்னா என்ன, இயற்பியல் வேதியியல்னா என்ன, பகுப்பாய்வு வேதியியல்னா என்ன அப்படிங்கிற மாதிரி 4 டாபிக் வந்து நமக்கு வந்து கவர் ஆகுது. இந்த 4 டாப்பிக்கில் ஒவ்வொரு டாப்பிக்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சில யூனிட் வந்து நமக்கு கவர் ஆகுற மாதிரி இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ இன்ஆர்கானிக் கெமிஸ்ட்ரி இருக்கா அப்படின்னா அதில் நமக்கு 2 யூனிட் வந்து கவர் ஆகுது. அதே மாதிரி பிசிக்கல் கெமிஸ்ட்ரியை பொறுத்த மட்டும் 3 யூனிட் வந்து கவர் ஆகுது. ஆர்கானிக் கெமிஸ்ட்ரியை பொறுத்த மட்டும் 2 யூனிட் வந்து கவர் ஆகுது. அதே மாதிரி அனலிட்டிக்கல் கெமிஸ்ட்ரியை பொறுத்த மட்டும் 3 யூனிட் வந்து கவர் ஆகுது. இப்போ டோட்டலாக 10 யூனிட் வந்து அவைலபிளாக இருக்குது. இந்த 10மே ஈஸியாக இருக்குமா கஷ்டமாக இருக்குமா அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா ரொம்ப டஃப்பாக மட்டும்தான் இருக்கும். ஏன்னா நம்ம நார்மலாக BSc chemistry and MSc chemistry படிக்கும்போதே ஒரு செம் எக்ஸாமில் ஈஸியாலாம் வந்து கொஸ்டின் கேட்க மாட்டாங்க. சம் வச்சு கொஸ்டின் கேட்பாங்க, ஃபார்முலா வச்சு கொஸ்டின் கேட்பாங்க, ஸ்ட்ரக்சர் வச்சு கொஸ்டின் கேட்பாங்க. அப்படி இருக்கும்போது நம்ம ப்ராப்பராக படிச்சிருந்தா மட்டும்தான் ஈஸியாக வந்து செம்மையே வந்து கிளியர் பண்ணியிருப்போம். அது அப்படி பார்க்கும்போது இந்த போட்டித் தேர்வை பொறுத்த மட்டும் PGTRB question previous year கொஸ்டினை எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப டிஃபிகல்ட்டாக மட்டும்தான் இருக்கும். அப்படி பார்க்கும்போது நீங்கள் சிலபஸை பேஸ் பண்ணி இப்போவே இருந்து படிக்கிங்க அப்படின்னா சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து நல்ல மார்க்கு ஸ்கோர் பண்ணலாம். ஓகே, அப்போது மெயின் எக்ஸாமை பொறுத்த மட்டும் 110 வினாக்கள் நமக்கு கெமிஸ்ட்ரியிலிருந்து மட்டுமே கேட்காங்க. ஒவ்வொரு யூனிட்டுமே நம்ம எப்படி ப்ராக்டிஸ் பண்ணுறோமோ அதை பொறுத்து மட்டும்தான் சக்ஸஸ்ஃபுல்லாக நல்ல மார்க் எடுக்க முடியும். ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு யூனிட்டில் மெக்கானிசம் இருக்கும், ஸ்ட்ரக்சர் இருக்கும், அதே மாதிரி சம் இருக்கும், ஈக்குவேஷன் இருக்கும், ஃபார்முலா இருக்கும். இந்த மாதிரி எல்லாமே நம்ம ப்ராப்பராக படிக்கும்போது மட்டும்தான் எக்ஸாமில் ஒரு கொஸ்டினுக்கு நம்ம எப்படி ஆன்சர் பண்ணுறோமோ அதை பொறுத்து நல்ல மார்க் எடுக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா எக்ஸாமில் ஒவ்வொரு மார்க்குமே வந்து நம்முடைய வெற்றியை வந்து தீர்மானிக்கக்கூடியது. அப்படி பார்க்கும்போது அசால்ட்டாக நமக்கு எல்லாமே தெரியும், நம்ம தான் எல்லாம் அப்படிங்கிற மாதிரி இல்லாமல் இந்த சிலபஸுக்கு அடாப்ட் ஆகி நம்ம படிக்கும்போது மட்டும்தான் நல்ல மார்க்கு ஸ்கோர் பண்ணுற மாதிரி இருக்கும். மற்ற பாடம் மாதிரி கெமிஸ்ட்ரி பாடம் வந்து கிடையாது. கெமிஸ்ட்ரியை பொறுத்த மட்டும் தியரி டைப்பில் ஒரு 10 கொஸ்டின் இருக்குது அப்படின்னா மீதமுள்ள எல்லா கொஸ்டினுமே வந்து sum, equation, mechanism, formula, structure இதை வச்சு தான் கேட்பாங்க. அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம படிக்கும்போது தான் நல்ல மார்க்கு ஸ்கோர் பண்ண முடியும். அதே மாதிரி இப்போ வரக்கூடிய போட்டித் தேர்வை பொறுத்த மட்டும் இப்போ உள்ள பிஜிடிஆர்பி எக்ஸாமை பொறுத்த மட்டும் கொஸ்டினை பார்த்த உடனேலாம் வந்து ஆன்சர் பண்ண முடியாது. ரொம்ப திங்க் பண்ணி மைன்யூட்டாக கொஸ்டின் என்ன இருக்குது, இந்த கொஸ்டினுக்கு இதுதான் ஆன்சரா அப்படிங்கிற மாதிரி ப்ராப்பராக நம்ம ரியலைஸ் பண்ணி ஆன்சர் பண்ணும்போது மட்டும்தான் ஈஸியாக வந்து நல்ல மார்க் ஸ்கோர் பண்ண முடியும். இது வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். அதே மாதிரி வரக்கூடிய எக்ஸாம் வந்து சிபிடி மெத்தடு கிடையாது, ஓஎம்ஆர் சீட்டு மெத்தடு. அப்படி இருக்கும்போது நீங்கள் ஸ்கூலில் ஒர்க் பண்ணுறேன், டிஎன்பிஎஸ்சி குரூப் 4 அட்டம்ப்ட் கொடுத்துருக்கேன், குரூப் 1 அட்டம்ப்ட் கொடுத்துருக்கேன், ஓஎம்ஆர் சீட்டில் வந்து எந்த விதமான மிஸ்டேக்குமே பண்ண மாட்டேன். அதையெல்லாம் தாண்டி இந்த எக்ஸாமுக்கு நீங்கள் அட்டம்ப்ட் கொடுக்கீங்க அப்படின்னா சிலபஸை பேஸ் பண்ணி ஃபஸ்ட்டு படிக்கணும். ரெண்டாவது டெஸ்ட் பேஜ் வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். ஏன்னா டெஸ்ட் பேஜ் போட்டு பார்க்கும்போது மட்டும்தான் ஒரு கொஸ்டின் எப்படி கேட்காங்க, நம்ம எந்த அளவுக்கு வந்து ப்ரிப்பராக இருக்கும், இந்த டாப்பிக்கில் நம்ம மைனஸாக ப்ளஸ்ஸா அப்படிங்கிற மாதிரி எல்லா ஸ்ட்ராட்டஜியுமே வந்து நீங்கள் டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணும்போது மட்டும்தான் டீட்டெயிலாக இருக்கும். ஓகே, அப்போது நமக்கு கெமிஸ்ட்ரியை பொறுத்த மட்டும் 217 வேகன்சியை பொறுத்த மட்டும் இருக்குது. 217 அப்படின்னு பார்க்கும்போது ரொம்ப அதிகமான வேகன்சி தான். இதில் நமக்கு தேவை ஒரே ஒரு வேகன்சி மட்டும்தான். அப்போது கரிம வேதியியல்னா என்ன, கனிம வேதியியல்னா என்ன, பகுப்பாய்வு வேதியியல்னா என்ன, அதே மாதிரி இயற்பியல் வேதியியல்னா என்ன, இந்த நாளையுமே யார் ப்ராப்பராக படிக்காங்களோ அவங்களால மட்டும்தான் சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து பாஸ் பண்ண முடியும். அதே மாதிரி பேசிக்ல இருந்தே படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்க. பிஜிடிஆர்பி எக்ஸாம், ஸோ நம்ம பிஜி புக்கை மட்டும்தான் படிக்கணும் அப்படிங்கிற மாதிரி மைண்ட் செட் இல்லாமல் பிஜிடிஆர்பி எக்ஸாம் ஆனால் சிலபஸில் எங்கெல்லாம் கொஸ்டின் கவர் ஆகுதோ எங்கேருந்து வேணால் எப்படி வேணால் கொஸ்டின் கேட்பாங்க. அப்போ அந்த மைண்ட் செட்டோட நம்ம படிக்கும்போது மட்டும்தான் ஈஸியாக வந்து பாஸ் பண்ண முடியும். ஏன்னா நிறைய பேர் நான் எழுதக்கூடிய எக்ஸாம் வந்து பிஜிடிஆர்பி, நான் பிஜி புக்கு மட்டும்தான் படிப்பேன், ஸ்கூல் புக்கெல்லாம் படிக்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்கீங்க. ஆக்சுவலாக வந்து அப்படி கிடையாது. நம்ம எழுதக்கூடியது பிஜிடிஆர்பி, நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி தான். ஆனால் கொஸ்டினை பொறுத்த மட்டும் எங்கேருந்து வேணால் ஒரு 12th புக்கோ 10th புக்கோ ஒரு யூஜி, ஒரு ரெஃபரன்ஸு, ஒரு பிஜி புக்கு, இந்த மாதிரி எங்கேருந்து வேணால் எப்படி வேணால் கேட்பாங்க. ஓகே, ஸோ நம்மக்கிட்ட உள்ள டீச்சர்ஸ் எல்லாருமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம லவாசியர் பேஜில் வந்து ஆல்ரெடி டெஸ்ட் எல்லாமே நடந்துட்டு இருக்கு. அதை ப்ராக்டிஸ் பண்ணி உங்களுடைய OMR sheet and mark statement எல்லாமே வாட்ஸ்அப் டெஸ்ட் பேஜ் நம்பரில் வந்து ரிப்போர்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி இனிமே வரக்கூடிய எல்லா டெஸ்ட்டையுமே வந்து ஒன் பை ஒன்னாக வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். நமக்கு எல்லாமே தெரியும், நம்ம தான் எல்லாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு அசால்ட்டு ஒரு தலக்கணத்தோடு இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் ஃபெயிலாக மட்டும்தான் ஆவீங்க. ஏன்னா ஒரு டெஸ்ட்டு ப்ராக்டிஸ் பண்ணும்போது மட்டும்தான் நம்மளுடைய ப்ளஸ் என்ன மைனஸ் என்ன, எவ்வளோ மார்க் ஸ்கோர் பண்ணுறோம், எதில் வீக்காக இருக்கும், எதில் ப்ளஸ்ஸாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தெரியுமே தவிர எதுவுமே ப்ராக்டிஸ் பண்ணாமல் எனக்கு எல்லாமே தெரியும், ஸ்கூலில் இத்தனை வருஷம் ஒர்க் பண்ணுறேன், இத்தனை வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து சீன் போட்டீங்க அப்படின்னா கதைக்காகாது. ஓகே, ஸோ எக்ஸ்பீரியன்ஸை பொறுத்த மட்டும் மேபி இந்த எக்ஸாமில் பாஸ் பண்ணி ஒரு கவர்மெண்ட் ஸ்கூல், பாய்ஸ் ஸ்கூலோ கேர்ள்ஸ் ஸ்கூலோ கோயட் ஸ்கூலுக்கோ அப்பாயின்மெண்ட் ஆகிறோம் அப்படின்னா அங்கே எந்த விதமான ஸ்ட்ரகிள் இல்லாமல் ஈஸியாக கிளாஸை வந்து ஹேண்டில் பண்ணுற மாதிரி இருக்கும். இது வந்து எக்ஸ்பீரியன்ஸான ஸ்டாஃபுக்கு. நம்ம ஃப்ரெஷ்ஷாக அட்டம்ப்ட் கொடுக்கோம், பாஸ் பண்ணுறோம், வேலைக்கு போகிறோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு ஒரு 1 மந்த் 3 மந்த் வந்து ஒரு கிளாஸில் டீச் பண்ணுறதுக்கு வந்து ஒரு மாதிரி இருக்கும். அதுக்கப்புறமா போக போக பழகிரும். ஓகே, ஸோ இங்கே உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸை வச்சு போஸ்டிங் வந்து போட மாட்டாங்க, உங்களுடைய மார்க் அடிப்படையில் மட்டும்தான் போஸ்டிங் போடுவாங்க. ஓகே, ஸோ பிஜிடிஆர்பி கெமிஸ்ட்ரி படிக்கக்கூடிய டீச்சர்ஸ் எல்லாருமே சிலபஸை அடாப்ட் ஆகி படிங்க. தமிழ் தகுதி தேர்வு மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். அதில் நீங்கள் பாஸ் ஆனால் மட்டும்தான் உங்களோட மெயின் பேப்பர் வந்து வேல்யூஷன் போகும். அப்படி இல்லை அப்படின்னா வேல்யூஷன் போகாது. ஓகே, அதே மாதிரி மேஜரை மட்டும் படித்து நம்ம வந்து நியமன ஆணை வந்து வாங்க முடியாது. சைக்காலஜி கரண்ட் அஃபேர்ஸுக்கு அதையுமே வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். நம்ம அகாடமியில் லவாசியர் பேஜில் மெயின்ஸ்க்கான எல்லாமே நடந்துகிட்டு இருக்கு, அதை ஃபாலோ பண்ணி ரிப்போர்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். தமிழ் தகுதி தேர்வு பொறுத்த மட்டும் 6ஆம் வகுப்புல இருந்து 12ஆம் வகுப்பு வரை உள்ள தமிழ் புத்தகங்கள் +1 +2 சிறப்பு தமிழ் அதுவுமே டெஸ்ட் நடந்துட்டு இருக்கு, அதையுமே ப்ராக்டிஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். சைக்காலஜி கரண்ட் அஃபேர்ஸுக்கு நியூ சிலபஸை பேஸ் பண்ணி அப்டேட்டான மெட்டீரியல் அண்ட் டெஸ்ட் எல்லாமே நடந்துட்டு இருக்கு, அதையுமே வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். இது எல்லாத்தையுமே யார் ப்ராப்பராக ஃபாலோ பண்ணுறாங்களோ, யார் கன்சிஸ்டன்சியாக வந்து படிக்காங்களோ அவங்களால மட்டும்தான் சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து பாஸ் பண்ண முடியும். ஓகே, ஸோ திங்க் பண்ணி பாருங்கள். நீங்கள் எம்எஸ்சி கெமிஸ்ட்ரி ப்ளஸ் பிஎட் படிச்சிருக்கீங்க அப்படின்னா இந்த எக்ஸாமுக்கு வந்து அட்டம்ப்ட் கொடுங்க. உங்களாலையுமே வந்து இந்த எக்ஸாமில் தேர்ச்சி பெற்று ஒரு அரசு பள்ளியில் அரசு வேதியியல் ஆசிரியராக வந்து பணியில் அமர முடியும். ஸோ இதில் உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் அப்படின்னா கீழே கமெண்ட்ல லீவ் பண்ணுங்க. இப்போ பிஜிடிஆர்பி எக்ஸாமுக்கு வந்து அட்மிஷன் போயிட்டு இருக்கு, ஆல்ரெடி நடந்துக்கிட்டு தான் இருக்கு. அதில் நீங்கள் ஜாயின் பண்ண விரும்புறீங்க அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் நம்பர், கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். அதை கான்டாக்ட் பண்ணி என்ன டீட்டெயில்னு கேட்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்க. மேலும் தகவல் பெற நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதை எம்எஸ்சி கெமிஸ்ட்ரி பிஎட் படிச்ச எல்லாருக்குமே வந்து ஷேர் பண்ணுங்க.